பேதுருவினுடைய முதலாவது கடிதத்திலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை கேட்க, வாசிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். கேட்போம், பயன் பெறுவோம்.
உங்களுக்கென்றே இருந்த அருளை பற்றிதான் இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்தனர். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பத்திலிருந்து பதினாறு வரை. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கென்று இருந்த அருளை பற்றிதான் இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்தனர். இந்த மீட்பை குறித்து துருவி துருவி ஆய்ந்தனர். தங்களுக்குள் இருந்த கிறிஸ்துவின் ஆவி கிறிஸ்து படவேண்டிய துன்பங்களையும் அவற்றுக்கு பின் அடைய வேண்டிய மாட்சியையும் முன்னறிவித்த போது ஆவியால் குறிப்பிடப்பட்ட காலமும் சூழ்நிலையும் எவை என்று ஆராய்ந்தனர். அவர்களது பணி தங்கள் பொருட்டல்ல, உங்கள் பொருட்டே என்பது அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. விண்ணினின்று அனுப்பப்பட்ட தூய ஆவியால் உங்களுக்கு நற்செய்தி அறிவித்தவர்கள் அவர்கள் முன் அறிவித்தவற்றை இப்போது உங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இவற்றை அறிந்து கொள்ள வானதூதர்களும் ஆவலோடு இருந்தார்கள். ஆகவே உங்கள் மனம் செயலாற்ற தயாராய் இருக்கட்டும். அறிவு தெளி உடையவர்களாய் இருங்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் அருளை முழுமையாக எதிர்நோக்கி இருங்கள். முன்னர் அறியாமையில் இருந்தபோது இச்சைகளுக்கு இசைய நடந்தது போலன்றி கீழ்ப்படிதலுள்ள மக்களாய் இருங்கள். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தை எல்லாம் தூய்மை உள்ளவர்களாய் இருங்கள். நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என மறைநூலில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொன்னூற்று எட்டு. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பத்தாவது பிரிவு பிரிவு பத்திலே இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலைவாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, பேதுருவினுடைய முதலாவது கடிதத்தினுடைய முதல் அதிகாரத்திலே கொடுக்கப்பட்ட இறைவார்த்தையை தொடர்ச்சியை இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாசகத்திலே நாம் சிந்திக்க நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான அழைப்பு, உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்களது நடத்தையிலெல்லாம் தூய்மை உள்ளவர்களாய் இருங்கள். நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என மறைநூலிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்களது நடத்தையிலெல்லாம் தூய்மை உள்ளவர்களாயிருங்கள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். தூய்மை இந்தியா என்று சொல்லப்படுகிறது. தூயவர் என்று நாம் ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கின்றோம். இந்த தூய்மை என்பது எதில் இருக்கிறது என்கின்ற இந்த ஒரு கேள்வியை நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது, சுற்றுப்புற சூழலில் தூய்மை வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். நீர், காற்று, நிலம் இவை எல்லாமே தூய்மையாய் இருக்க வேண்டும் என்பது மனித குலத்தினுடைய விருப்பமாக அமைந்திருக்கிறது. எனவே சுற்றுப்புறச் சூழல் எந்த விதமான மாசும் இல்லாமல் இருப்பது ஆரோக்கியத்திற்கு மிகவும் அடிப்படையானது, அவசியமானது என்பதிலே எந்த மாற்று சிந்தனையும் இல்லை. நிலம் மலடாய் போனது என்று சொன்னால் அதை உழுபவனுக்கு அல்லது விதை விதைப்பவனுக்கு பெரிதும் பலன் தராது, வீணாய் போய்விடும் அவனுடைய உழைப்பு என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அதே போல நீர், காற்று இவையெல்லாம் மாசுபட்டு போனது என்று சொன்னால் சுவாசிப்பவர்களுக்கு அல்லது குடிப்பவர்களுக்கு அது ஆரோக்கியத்தை ஒருபோதும் தராது என்பதுதான் உண்மையும் கூட. எனவே அவன் பாதிக்கப்படுவான், அவன் சுகவீனமாவான் என்பதுதான் உண்மையுமாய் அமைந்திருக்கின்றது. எனவே சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு ஆரோக்கியத்திற்கு அவசியமானது என்பது போல ஆன்மாவும் தூய்மையாய் இருக்க வேண்டும். கறை குறை திரை இல்லாமல் ஆன்மாவும் தூய்மையாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன் ஆன்மாவை நீ இழந்து விட்டால் அதனால் என்ன பலன் என்று ஆண்டவர் கேட்கின்றார். உலகமெல்லாம் நீ ஆதாயமாக்கிக் கொள்ளலாம், ஆனால் ஆன்மாவை இழந்தால் அதனால் வரும் பயன் என்ன என்று கேட்கின்றார். இந்த ஆன்மா தூய்மையாய் இருந்தால்தான் நாம் ஆண்டவருக்கு சொந்தமாய் இருந்திட முடியும். எனவே இந்த உடல், உள்ளம், ஆன்மா இவை அனைத்துமே குறையின்றி கரையின்றி அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையைத்தான் இந்த பேதுருவினுடைய மடலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். தெசலோனிக்கேயருக்கு எழுதிய கடிதத்திலே பவுலடிகளாரும் ஐந்தாவது அத்தியாயத்திலே இருபத்தி மூன்றாவது வாக்கிலே கூறுவார், ஆண்டவர் மீண்டும் வர இருக்கிறார் என்று நாம் நம்புகின்றோம். அவர் அவ்வாறு வர இருக்கின்ற பொழுது நம்முடைய உடல், உள்ளம், ஆன்மா இவை அனைத்துமே கறை குறை திரை இன்றி காக்கப்பட வேண்டும் என்பதிலே அக்கறை காட்டுங்கள் என்று பவுலடிகளார் கூறியிருக்கின்றார். எனவே இத்தகைய ஒரு சிந்தனையோடு நம்மாய் அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல அவரை நாம் தூயவர் தூயவர் என்று அழைக்க பாக்கியம் பெற்ற பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய ஆன்மாவையும் நம்முடைய உடலையும் நம்முடைய உள்ளத்தையும் கறை குறை திரை இன்றி காக்க உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நிறைவான ஆசிரை ஆண்டவரிடமிருந்து பெற்று மகிழ்வோம். ஆமென்.